indian2 படத்தினுடைய ஆடியோ லான்ச் சமீபத்தில் நடந்தது. அப்போது aditishankar ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் சொதப்பின மாதிரி இருந்ததுனால பயங்கரமாக ட்ரோல் பண்ணது நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதை பார்த்துட்டு சில கமெண்ட்ஸும் சரி, சில வீடியோக்கெல்லாம் சில பேர் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, மக்கள் ரொம்ப வன்மத்தை கொட்டுறாங்க, ரொம்ப ட்ரோல் பண்ணுறாங்க, பெரிய செலிப்ரிட்டிஸ் ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா போதும் அவங்கள பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறதை நம்ம இப்போ பார்க்க முடியுது. மக்கள் பயங்கரமான வன்மத்தை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சமீப காலமாக அப்படி சில பேர் சொல்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். நான் சமீபத்தில் indian2 படத்தினுடைய ஆடியோ லான்ச் நடந்துச்சு. அப்படி நடக்கும்போது அதனுடைய டேரக்டர் சங்கர் அவர்களுடைய மகள் aditishankar அவர்கள் ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அப்படி பண்ணும்போது ஒரு சாங் பாடியிருந்தாங்க. அது கொஞ்சம் சொதப்பலாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ட்ரோல் பண்ணதுக்கு மக்கள் ரொம்ப வன்மத்தை கொட்டுறாங்க, வன்மமாக பேசுகிறாங்க அப்படின்ற செய்தி இப்போ நிறைய பரவுது. அதே ஸ்டேஜிலேயே டைரக்டர் சங்கர் அவர்களுடைய மகன் அர்ஜித் சங்கர் அவர்கள் ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அது பயங்கரமாக இருந்தது நம்ம பார்க்க முடிஞ்சது. அது பயங்கரமாக பாராட்டும் செஞ்சாங்க. எப்படி சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, indian2 படத்தில் வந்த இந்த சாங் டான்ஸை விட இந்த ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் பண்ண இவர் டான்ஸ் சூப்பராக இருந்தது அப்படின்னு அளவுக்கு பாராட்ட ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கமல்ஹாசன் அவர்களுடைய டாக்டர் ஸ்ருதிஹாசன் அவர்களும் ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுவும் செம்மையாக இருந்தது தான் சொல்லப்பட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி மக்கள் வெறும் வன்மத்தை மட்டுமே கொட்டுறாங்க அப்படின்ற செய்தி பரவறதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. பெரிய செலிபிரிட்டிஸ், பெரிய ஸ்டார்ஸ் மகள்கள் மகன்களுடைய சின்ன ஒரு குறையும் பயங்கரமாக ட்ரோல் பண்ணுறாங்க, பயங்கரமாக வன்மத்தை கொட்டுறாங்க அப்படின்ற செய்தி அப்படின்ற ஒரு சொல்கிறது எல்லாமே ரொம்ப தவறானது அப்படின்றது தான் இதுலேருந்து தெரிய வருது. indian2 படத்தினுடைய ஒரு ஸ்டேஜ் எவ்வளோ பெரிய ஸ்டேஜ் அது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் aditishankar அவர்கள் ப்ராக்டிஸ் நல்லா பண்ணி அந்த நல்லாவே பண்ணியிருக்கலாம் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. கூடவே வேற என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டான்ஸ் ஆடணும் யாருடைய முகமும் நம்ம ஃபோக்கஸ் ஆகுது. ஒருத்தருடைய முகம் தான் அந்த பர்ஃபார்மன்ஸில் தெரியும். யாருன்னு பார்த்தீங்கன்னா அது aditishankar. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடந்துன்னு இருக்கணும். ஏன்னா நிறைய பேர் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் அதில் ஆடினாங்க. 20 பேருக்கும் மேற்பட்டவர்கள் அதில் டான்ஸ் ஆடிருக்காங்க. அப்படி ஆடும் பட்சத்தில் அவங்களுடைய முகம் யாருடைய முகமும் நமக்கு பதிவும் ஆகலை, யாருடைய முகமும் நம்ம பார்க்கவும் செய்யலை. ஏன்னா நம்மளுடைய ஃபோக்கஸ் எல்லாமே aditishankar பெரிய டேரக்டருடைய மகள் அப்படின்ற பட்சத்தில் எல்லாருடைய கண்களும் அவங்க மேலே இருந்ததுனால மற்றவங்க யாருமே நம்ம பார்க்கவும் செய்ய மாட்டோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க இன்னும் கொஞ்சம் ஃபோக்கஸாக சில விஷயங்களை செஞ்சிருக்கலாம் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாகவும் இருக்குது. ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸை ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. என்னன்னாக்கா aditishankar கூட ஒரு 20 பேர் ஆடிருப்பாங்களா? அந்த 20 பேரும் ஒரு 10 வருஷம் ஒரு டான்ஸ் கிளப்லேயோ எங்கேயோ டான்ஸோ ப்ராக்டிஸ் பண்ணி இருந்திருப்பாங்க. அப்படி ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தவங்களுக்கு தான் அந்த ஒரு indian2 audio லான்ச்சில் ஒரு சைடில் ஒரு ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் அந்த படத்தினுடைய டேரக்டருடைய மகள் என்ற ஒரே காரணத்தினால தான் அங்கே நீங்கள் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அங்கே நீங்கள் ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் மெனக்கிட்டு அந்த இடத்துல பண்ணலாம், பண்ணியிருக்கலாம். இன்னும் சில இன்ஸ்டா வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ஒரு பெரிய ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸில் டான்ஸ் ஆடிருப்பாங்க.
ஆனால் அவங்களுடைய முகமே தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அது ஒரு சின்ன ஒரு கிளிப் எடுத்து அவங்க ஆடுனது சின்ன ஒரு கிளிப் எடுத்து அவங்க இன்ஸ்டா ஐடியில் போட்டு ரவுண்ட் பண்ணி காமிப்பாங்க, இது நான் தான் அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடைக்கும் போது aditishankar இன்னும் கொஞ்சம் நல்லாவே மெனக்கெட்டு இந்த சாங்கு ஆடிருக்கலாம், பாடிருக்கலாம் அப்படின்றது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. கூடவே இங்கே மக்கள் எல்லாருமே ட்ரோல் மட்டும் தான் பண்ணுறாங்க, வெறும் வன்மத்தை மட்டும் தான் கக்குறாங்க அப்படின்ற சொல்கிறது முழுக்க முழுக்க தவறான விஷயம். ஏன்னாக்கா aditishankar அவர்கள் மாவீரன் படத்தில் ஒரு பாட்டு பாடின்னு இருந்தாங்க. அதில் அவங்களுடைய பாட்டு நல்லாவே இருந்தது, அதை பாராட்டவும் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தினுடைய அவங்களுடைய ஆக்டிங் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தினுடைய ரிவ்யூ சொல்லும் போதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி அவங்க பெரிய ஸ்டார்ஸ் மகன் சொல்லிட்டு மட்டுமே ட்ரோல் பண்ணியிருப்பாங்க அப்படின்றது தான் முக்கியமான ஒரு கேள்வி. அது மட்டும் இல்லாமல் அதே ஸ்டேஜிலே பண்ண சுருதிஹாசன் அவர்களை பாராட்ட செய்கிறாங்க, அதே ஸ்டேஜிலே பண்ண சங்கர் அவர்களுடைய மகன் டான்ஸை பாராட்டுறாங்க. இங்கே சரியாக பண்ணாத அதிசங்கரை ட்ரோல் பண்ணுறாங்க. இது ஒரு இயல்பு தானே. அப்படி இருக்கும் பட்சத்தில் மக்கள் வெறும் வன்மத்தை தான் கொட்டுறாங்க. அதுவும் முக்கியமாக பெரிய ஸ்டார்ஸ் செலிபிரிட்டிஸ் மகள்களுடைய மகன்கள் அவங்கள மேலே பயங்கரமாக வன்மத்தை கொட்டுறாங்க, அவங்களுக்கு அந்த இடம் ஈஸியாக கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க ஒரு தவறான விஷயம் அப்படின்றது தான் இதுலேருந்து நமக்கு தெரிய வருது.